Hi friends, welcome to my channel. குளிர்காலத்தில் நிலவும் குளிர்ச்சித்தன்மை பலருக்கு ஒத்துக்கொள்ளாது. சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். இதில் இருந்து தற்காத்து கொள்வதற்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதும் முதன்மையானது. அதற்கான 5 பயனுள்ள வழிமுறைகள் பார்க்கலாம் வாங்க. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், விட்டமின்கள், தாதுக்கள் உள்ளிட்ட அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான் நோய் எதிர்ப்பு அமைப்பை கட்டமைக்கின்றன. சிட்ரஸ் பழங்களில் காணப்படும் விட்டமின் சி, நட்ஸ்கள், தானியங்களில் காணப்படும் விட்டமின் இ போன்றவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டவை. அவை தினசரி உணவில் போதுமான அளவில் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். ஆரஞ்சு, சாத்துக்குடி, கிரேப் ஃப்ரூட், எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள், பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை, சோயா, சூரியகாந்தி விதைகள், தக்காளி சாஸ், கோதுமை போன்ற விட்டமின் இ சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை குளிர்காலத்தில் தவறாமல் உட்கொள்ள வேண்டும். உடல் செயல்பாடு. உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக்குவது இடுப்பை சுற்றியுள்ள தசைகளை குறைத்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தவும் உதவிடும். நடைப்பயிற்சி, யோகா, சைக்கிள் ஓட்டுதல் போன்ற மிதமான உடல் இயக்கம் கொண்ட பயிற்சிகள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். எந்த நோயையும் நெருங்க விடாமல் எதிர்க்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை துரிதப்படுத்த உதவும். தினமும் குறைந்தபட்சம் 30 நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்வதற்கு முயற்சியுங்கள். தூக்கம். இரவு நேர ஓய்வின் சக்தியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்பாக தூக்கத்தை பயன்படுத்தி கொள்ளும். அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பும் அடங்கும். குழந்தைகளை தவிர மற்றவர்கள் இரவில் 7 முதல் 8 மணி நேர தூக்கத்தை இலக்காக கொள்ள வேண்டும். அதில் சமரசம் செய்யக்கூடாது. நீர்ச்சத்து. நீர் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உடலுக்கும் இன்றியமையாதது. நோய் எதிர்ப்பு செயல்பாட்டில் அதன் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. உடல் நீரேற்றமாக இருந்தால்தான் நோய் எதிர்ப்பு அணுக்களின் சுழற்சி சீராக நடைபெறும். உடலில் இருந்து நச்சுக்களை அகற்றவும் நீர்ச்சத்து அவசியமானது. மன அழுத்தம். நாள்பட்ட மன அழுத்தம் நோய் எதிர்ப்பு சக்தியை முடக்கி பல்வேறு நோய் பாதிப்புக்கு ஆளாக்கிவிடும். மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது மன ஆரோக்கியத்திற்கும் குளிர்காலத்தில் ஏற்படும் உடல்நல கேடுகளில் இருந்தும் பாதுகாக்கவும் உதவும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக பராமரிக்கவும் துணை புரியும். Thank you friends, thank you for வாட்சிங்.